நம்ம ஊர் பிக் பாஸ், அதை நம்ம தமிழ் பிக் பாஸ் வந்து பார்த்திங்கன்னா கமலஹாசன் இருக்கிற வரைக்கும் ஒரு பரபரப்பு இருந்தது. இப்போ அப்படியே போன சீசனில் விஜய் சேதுபதி வந்தார். அப்பயே சொன்னாங்க, எப்பா இது வந்து கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பு ஆகிப்போச்சு அப்படின்னு. இப்போ வர சீசனுக்கு கட்டெரும்பு ஆகுமா சித்தெரும்பு ஆகுமான்னு தெரியல. சீசன் வந்து அந்த பிக் பாஸ் வந்தால் தான் தெரியும். அதெல்லாம் மீறி என்றைக்கும் ஹிந்தி பிக் பாஸ் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து எவர்கிரீன் அது. அது ஏதாவது ஒன்று பண்ணி ஒரு கான்ட்ரவர்சி பண்ணி உள்ளுக்குள்ளே ஒரு ஏதாவது ஒரு ஆட்டத்தை இது பண்ணி இந்த சல்மான் கானு அதை கொண்டு போயிடுவார். வந்து இந்த குதிரை சாணியை கரைங்க, அப்புறம் வந்து வீட்டு வீட்டு உள்ளே வந்து எருமையை ஓட்டின்னு வந்து அது மேலே ஏறி உக்காருங்க, இது ஏதாவது ஒன்று பண்ணி கண்டனம் கூட வந்தால் சரி, அந்த ஹிந்தி பிக் பாஸை ஒரு மாதிரி கொண்டு போயிடுவாங்க. போன சீசனில் கூட நம்ம ஊர் தேங்காய் சீனிவாசன் பேத்தி சுருதிகா, அதுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு முக்கா ஹிந்தியில் என்னென்னவோ என்னென்னவோ ட்ரோல் பண்ணாங்க. அதை பற்றிலாம் கவலைப்படாமல் விளையாடின விளையாட்டு இருக்குல்ல. என்னையா ஒரு மதராசி பொண்ணு, மதராசி பொண்ணு தான், மதராசி பொண்ணு இங்கே வந்து இந்த அளவு கலக்குதுன்ற மாதிரியான அந்த ஹிந்தி பிக் பாஸை ஒரு மாதிரி கொண்டு போயிடுவாங்க. தெலுங்கு, கன்னடம் இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். இந்த மலையாளம் மட்டும் ஒரு மாதிரி எப்போவுமே ஒரு சேஃப்டியாக இருக்கும். இந்த ம அது இண்டஸ்ட்ரியும் சின்ன இண்டஸ்ட்ரி. மலையாள பிக் பாஸை தொடர்ந்து தொகுத்து வழங்குவர் mohanlal தான். இப்போ சீசன் செவன் வந்து. ஆனால் இந்த மலையாள பிக் பாஸ் மட்டும் எந்த இதுவும் இல்லாமல் எப்போ ரொம்ப படித்தவங்க இருக்கிற ஊர் பார்த்து அப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இந்த சீசன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகஸ்ட் மூணாம் தேதியிலேருந்து தொடங்கிருச்சு. அதுவும் ஒரு களை கட்டிடுச்சுங்க. வந்து மலையாள பிக் பாஸ் ஹாட் ஸ்டாருக்கு ஒரு கொண்டாட்டமாக ஆகிப்போச்சு. வந்து ஆக்சுவலாக அந்த பிக் பாஸ் எங்கே ஷூட் பண்ணுறாங்க தெரியுங்களா? மலையாளத்துக்கு நம்ம ஈவிபியில் தான், பூந்தமல்லி, சென்னை பூந்தமல்லியில் இருக்கிற ஈவிபி ஸ்டுடியோவில் தான் எடுக்கிறாங்க. தமிழ் பிக் பாஸுக்கு ஒரு செட்டு போட்டுருந்தா பக்க செட்டில் தான் அதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு எபிசோட் மட்டும் பாம்பேயில் எடுத்தாங்க, அது மும்பையில். அதுக்கே என்ன போயிடுச்சு, நிறைய காசு அதுக்கு செலவாகி போச்சு, எங்கள் பட்ஜெட்டுக்கு தாங்கலைன்னு. ஏன் சாமி நீங்கள் கேரளாவில் எடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் சொல்லியிருந்தாங்க. கேரளாவில் என்னென்னா, நாங்கள் அந்த பிக் பாஸ் நடத்தும் போது மழை, வெள்ளம், புயல், நிலச்சரிவு இதெல்லாம் வரும். அப்போ என்ன பண்ணுவாங்க அவங்க, என்ன பண்ணுவாங்க, யோ ஊரே வந்து மழை வெள்ளத்தில் இருக்குது, உங்களுக்கு பிக் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கணுமா, நீங்கள் உள்ளுக்குள்ள ஒரு வீட்டுக்குள்ளே உட்காந்து நீங்கள் அட்டை அடிச்சுன்னு கும்மாளம் பண்ணிக்கிட்டு இருக்கணுமான்னு சொல்லி போராட்டக்காரங்க அங்கே எதுக்கு எடுத்தாலும் ஸ்ட்ரைக்கு, கம்யூனிஸ்டுகளுடைய இது இதுவாக இருக்கும் அப்படின்னு வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்த விட மாட்டாங்க. அதுக்கு எங்களுக்கு சேஃப்டியான இடம் சென்னை தான், செலவும் எங்களுக்கு ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லி நம்ம பிக் பாஸ் செட்டு பக்கத்துலேயே பிக் பாஸ் இவங்க செட்டு போட்டு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஏழாவது சீசன் இங்கே தான் நடந்துகிட்டு இருக்கு. mohanlal தான் தொகுத்து வாங்கினார். mohanlal கிட்ட கூட கேட்டிருந்தாங்க, நீங்கள் சென்னைக்கு வந்து போகிறீங்களே, ஏன்னா அவரும் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் தான் வராரு வந்து ஷூட்டுக்கு. இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து ரெண்டு நாளைக்கு சேர்த்து எடுத்துருவாங்க. நீங்கள் சென்னைக்கு வரீங்களே சிரமமா இல்லையா பத்தனத்திட்டாவிலேருந்து அப்படின்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எங்கள் மாமியார் உடைய இதுதாங்க, எனக்கு என்ன வந்து. ஆமாம், பழைய பழம்பெரும் தயாரிப்பாளர் நடிகருமான பாலாஜியோடைய மாப்பிள்ளை தானே அவர் வந்து, என் மாமியாரோட இதுதான், நான் வந்து ஜாலியாக வந்து இங்கே இருந்துட்டு எனக்கு அங்கே இருக்கிறத விட இங்கே தான் இது ஒன்று. சரி, எப்பவுமே சேஃப்டியாக இருக்கிற இந்த மலையாள பிக் பாஸ் இப்போ இந்த எபிசோடு பயங்கர பரபரப்பாகி போச்சு. அந்த பரபரப்புக்கான காரணம் என்ன அப்படின்னா, தன்பால் ஈர்ப்பாளர்கள் உள்ள வந்து தன்பால் ஈர்ப்பாளர்கள் ரெண்டு பெண்கள் யாருன்னா இந்த வானவில் வானவில் கோஷ்டின்னு வாங்களா அவங்க, அது கோஷ்டி ஏதோ குழு எது வேணாலும் சொல்லிக்கலாம். அதில் முக்கியமாக அவங்களுடைய பேர் ஆதிலா நூரா அப்படின்னு ரெண்டு பேர் வந்து அவங்க இருக்காங்க வந்து அந்த பிக் பாஸ் வீட்டுல இருக்காங்க. அவங்க வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த வைல்ட் கார்டில் வந்து உள்ளே வந்து ரெண்டு பேர் வராங்க. வரவங்க யாருன்னா லட்சுமி மஸ்தானி அப்படின்னு. உள்ளே வந்தவங்க என்னன்றாங்க, இந்த லட்சுமிக்கு வந்ததுலேருந்து அது வரைக்கும் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. அந்த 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 வீட்டுக்குள்ளே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இந்த ஆதிலா நூரா இவங்க ரெண்டு பேரும் தன்பால் ஈர்ப்பாளர்கள். அவங்க பாட்டுன்னு இருக்காங்க. அவங்கள பற்றி தெரியும், இந்த வானவில் இதுவும் தெரியும் அவங்கள. அவங்க பாட்டுன்னு வீட்டில் எல்லாம் சகஜமாக மற்ற உறுப்பினர்கள்லாம் பழகிட்டு இருக்காங்க, இது பண்ணுறாங்க. இந்த ரெண்டு பேர் போகிறாங்க பாருங்க, இந்த லட்சுமியும் மஸ்தானி. அந்த மஸ்தானி கூட விட்டுருங்க, இந்த லட்சுமி போனதுலேருந்து இந்த ரெண்டு பேரையும் கரிச்சு கொட்டுறது, ரெண்டு பேருக்கு எதிராக விமர்சனம் பேசுறது, ரெண்டு பேருக்கு எதிராக புரணி பேசுறது, இவங்களாம் சமுதாயத்துக்கு ஒரு சீர்கேடான ஆட்கள், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, இதெல்லாம் ஏன் இப்படி அப்படின்னு ஒரு கட்டத்தில் விமர்சனம் பண்ண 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 மற்றவர்களுக்கு வந்து ஒரு முகசுளிப்பாகுது. அதில் சில பேர் என்ன ஆகுறாங்க, சைக்காலஜிக்கலாக இந்த ரெண்டு பேரையும் ஆதிலாவையும் நூறாவையும் வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. மன ரீதியாக வந்து வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் ஒருத்தரை பற்றி தவறாக சொல்ல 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 ஒரு வீட்டுக்குள்ளே பூந்து நீங்கள் வேற எங்கேயும் வெளியே போக முடியாது. ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை தான் பார்த்துக்க முடியும், புரண்டி பேச முடியும். பிக் பாஸோடைய வெற்றி அதுதான், மைண்ட் கேம் தான் அது. இப்படியா இருக்கும் பொழுது திரும்ப திரும்ப சொல்ல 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 என்ன ஆகிடும், மைண்ட் செட் உருவாகி உருவாகி அந்த ரெண்டு பேரையும் அப்படியே ஒரு ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாம் mohanlal கவனிச்சுட்டு இருக்காரு. சமூக வலைதளங்களில் யாருக்கு இந்த லட்சுமிக்கு எதிராக பல கண்டன குரல்கள்லாம் வருது. இது ஏன்பா வீட்டுக்குள்ளே விட்டீங்க, இதை வீட்டுக்குள்ளே விட்டு ஒரு ஒரு வந்து இது ஒரு பாம்பு, அதை அடித்து வெளியே திருத்துங்க அப்படின்னாங்க. இந்த கடந்த வாரம் வந்து அப்படி வராரு mohanlal வராரு, வந்து கேட்குறாரு, தன்பால் ஈர்ப்பாளர்கள் அவங்க ரெண்டு பேரும், அவங்களால உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு அந்த லட்சுமியை. இது என் வீடாக இருந்தால் இவங்க ரெண்டு பேரையும் நான் உள்ளே சேர்த்துருக்க மாட்டேன் அப்படின்னு mohanlal உச்சிக்கு போயிடுறாரு. டென்ஷனோட இதுவாக போயிடுறாரு. இது என் வீடு, இது எங்கள் வீடு, நாங்கள் யார் க யார் போட்டியாளராக வரணும்னு நாங்கள் முடிவு பண்ணுது. அவங்க போட்டியாளர்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரியல, வைல்ட் கார்டு மூலியமாக தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க, அவங்க ஏற்கனவே இருக்காங்கல்ல, நாங்கள் தானே உள்ளே விட்டோம், எங்கள் வீட்டுக்குள்ளே தானே அவங்க விட்டோம். அப்படி உங்களுக்கு அவங்க இருக்கிறது விருப்பம் இல்லைன்னா இந்த போட்டிக்குள்ளே நீங்கள் வந்திருக்க கூடாது, கடையை கட்டுங்க கிளம்புங்க அப்படின்னு சொன்ன உடனே mohanlal கிளாப்ஸ் அடிக்கிறது பெரிய வரவேற்பு. நீதிமன்றமே அது மாதிரி அந்த தன்பாளர்கள் சேர்ந்து வாழலாம், அவங்களுக்கு வந்து அவங்களுக்கான உரிமை இருக்குன்னு சொன்ன பிறகு நீங்கள் எப்படி அவங்கள விமர்சனம் பண்ணலாம், நீங்கள் எப்படி அவங்கள வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வந்து குறை பேசலாம், நீங்கள் எப்படி புரணி பேசலாம்? அவங்க என்ன உங்களுக்கு எதிராக பண்ணாங்க?
உங்களுக்கு எதுவாக செஞ்சாங்க? கிடையவே கிடையாதுல்ல அப்படின்னு பிடிச்சது பாரு சூடு பிக் பாஸு, மலையாள பிக் பாஸு கட்ட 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 கட்டன்னு தூக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ என்னன்னா ஒட்டுமொத்த கவனமும் அங்கே அங்கே திரும்பி இருக்குது. தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, குறிப்பாக தமிழ். ஏன்னா தமிழில் யார் யார் போட்டியாளர்கள் என்னென்ன கான்ட்ரவர்சி பண்ணலாம். போன பிக் பாஸே சரியில்லை சாமி, இங்கே இருக்கிற விஜய் சேதுபதியை முதல்ல மாற்றுங்க, கமலஹாசன் எப்படியாவது காலில் கையில் விழுந்தாவது கூட்டுவாங்க, அவருக்கு மறுபடியும் நாலு மடங்கு சம்பளத்தை ஏற்றுங்க, அவர் எப்போ வெளியே போனாரோ அந்த கேமே படுத்துருச்சுப்பா, சிம்புவாவது கொண்டு வாங்க, சிம்பு ஏதாவது ஒன்று பண்ணுவார் அப்படின்னு ரேஞ்சில் ஆகிட்டோம். இல்லைங்க போட்டியாளர்லாம் சரியான ஆட்கள் கிடையாதுங்க, இவங்கெல்லாம் வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு தயார் பண்ணிட்டு வந்துட்டாங்க, அந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க, இவங்க சும்மா நடிக்கிறாங்க. கமலஹாசன் இருக்கும்போது என்னன்னு அந்த போட்டியாளர்கள் ட்ரிகர் பண்ணிடுவார். ஒரு விசித்ரா எதையுமே சைலண்டாக பேசாத ஒரு நபர், விசித்ரா ஒரு காலத்தில் மடிப்பு அம்சா களை கட்டினவங்க வந்து ஒரு கட்டத்தில் அந்த வீட்டில் இருக்க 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 தன்னுடைய மகள் தன்னுடைய மகன் ரேஞ்சுக்கு வந்து தெலுங்குல என்னையும் வந்து ஒரு நடிகர் வந்து சீண்டி இருக்காரு, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலன்னு என்னை வந்து கன்னத்தில் அரைஞ்சிருக்காரு அப்படின்னு கோடு வேடை தான் சொன்னாங்க. அந்த நடிகர் யாருன்னு பாலையா பாலகிருஷ்ணான்னு சொல்லி கூட்டு அதை கண்டுபிடிச்சுன்னு வந்து புழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் மைண்ட் கேமு. இப்படி சாதுவாக இருக்கிறவங்க, மனசை விட்டு பேசாதவங்க, குமரி போயிருக்கோம், இவங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிகர் பண்ணி அவங்க உள்ளத்தில் இருக்கிறத கொட்டுறது தான் அந்த பிக் பாஸோடைய பெரிய அந்த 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 விளையாட்டோடைய மிகப்பெரிய பலமே அதுதான். ஆனால் போன எபிசோடில் விளையாடினவங்க எல்லாம் நாம் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறோம், நம்ம செல்ஃபோன்லாம் பிடுங்கியிருக்காங்க, நம்மளை சுற்றி இவ்வளோ கேமரா இருக்குது, அது வரவே கூடாது அந்த மனசு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு படு உஷாராக விளையாடுறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் அவங்க உஷாராக விளையாடக்கூடாது, அவங்கள வந்து மாற்றணும் அப்படின்னா அதுக்கு நடுவராக இருக்கிற சரியான ஆள் கிடையாதுங்க. ரெண்டாவது போட்டியாளர்கள்லாம் அவ்வளோ பிரபலமான ஆட்கள் கிடையாது. நீங்கள் பாட்டு எங்கே வந்து சீப்பாக இருக்கிற ஆட்கள் வந்து தூக்கின்னு வந்துட்டீங்க, நீங்கள் பிரபலமான ஆட்களை கொண்டு வாங்க. எங்க ஒரு சமயம் ஓவியா இருந்தப்போ எப்படி இருந்தது, கஞ்சா கருப்பு இருந்தப்போ எப்படி இருந்தது, நமிதா இருந்தப்போ எப்படி இருந்தது, இந்த பிக் பாஸே ஒன்று இதுவே இல்லையே. போன வாட்டி ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்க, ஹாட் ஸ்டார் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டாங்க. இப்போ இந்த மலையாள இதுல தன்பால் ஈர்ப்பாளர்களுடைய பிரச்சனையை பார்க்கும்போது இது மாதிரி ஏதாவது ஒன்று உள்ளே கொண்டு வரலாமா, இது மாதிரி ஒரு பிரச்சனையை சமூக பிரச்சனையை கொண்டு வரலாமா, இதை ஏதாவது ஒன்றத்தை கிளப்பி விட்டு பெரும் பிரச்சனையாக மாற்றலாமா, அதுதாங்க. ஏன்னா அப்போ தானே உங்களுக்கு ஸ்பான்சர் கிடைக்கும், அப்போ தானே டிஆர்பி ஏறும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் ஓடிக்கிட்டே இருக்குல்ல, அவனை உள்ளே வந்து பார்க்க வைக்கணும் லாஸ்ட் ஸ்டாரில். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த மலையாள பிக் பாஸ் தான். வேற லெவலில் போயிடுச்சு. அதை தான் ஒரு ஒரு கட்டத்தில் கேட்குறாங்க mohanlal கிட்ட, ஏங்க நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து இந்த இந்த பிக் பாஸை தொகுத்து வழங்குறதுல உங்களுக்கு என்ன ஆர்வம், உங்களுக்கு அதிகப்படியான சம்பளம் கொடுக்குறாங்களா அதனாலன்னு? இல்லை, காசு ஒரு மேட்டரே கிடையாது. நான் இங்கே வந்து இந்த பிக் பாஸில் வந்து சம்பாதிக்கிறத விட நான் சினிமாவில் போய் அதர் லாங்குவேஜில் நடிச்சனால இதை விட பல மடங்கு சம்பாரிச்சிடுவேன். ஆனால் சினிமாவில் வந்து நான் ஒரு கேரக்டராக தான் அங்கே மாறுறேன். பிக் பாஸில் மட்டும்தான் நான் மோகன்லாலாவே இருக்கிறேன். mohanlal எப்படி இருப்பானோ அதே mohanlal இந்த பிக் பாஸ் கமலஹாசன் கூட சொல்லியிருப்பார், அது நான் இந்த பிக் பாஸ்க்குள்ளே வந்தால் தான் நான் கமலஹாசனாகவே இருக்கிறேன்னு.
நீங்கள் அங்கே தான் வந்து நீங்கள் அதை தான் mohanlal சொல்கிறாரு. நான் ஒரு நபராக நான் வந்து அவங்கள வந்து ஒரு ஒரு நடுவராக சொல்ல, ஒரு mohanlal ஆக அவங்கள கட்டளையிடுறேன். அவங்க பண்ணது தப்புன்னு நான் சொல்கிறேன். நான் அந்த லட்சுமியை வந்து நீ வெளியேறுன்ற நான். இதுதாங்க ஒரு ஒரு நடுவருக்கானது. இப்போ அதை தான் சொல்கிறாங்க. விஜய் சேதுபதி அங்கே விஜய் சேதுபதியாக இருக்க மாட்டேன்றாரு போன எபிசோடில். அவர் இருக்கணும், அவர் இன்னும் அவர் நடிகராக தான் அவர் அவர் வந்து அங்கே இருக்காரு. நீங்கள் அங்கே நாகார்ஜுனா பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருப்பார். சல்மான் கான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறதுக்கான காரணம்னா அவர் வந்து அந்த செட்டுக்குள்ளே உள்ளே வந்துட்டாரா சல்மான் கானாக தான் இருப்பார். இதெல்லாம் மீறி எங்கேயோ ஒரு மூலையில் அவங்க இண்டஸ்ட்ரி மாதிரி அப்படி அடக்கமாக இருந்த மலையாள பிக் பாஸ் வேற லெவலில் வந்துடுச்சுன்னா தமிழ் பிக் பாஸ் சொல்லவே தேவையில்ல. தன்பால் ஈர்ப்பாளர்கள், வானவில்லு, அந்த கோஷ்டி இந்த கோஷ்டி, யாரை தூக்கி உள்ளே போடலாம், என்ன பண்ணலாம், இந்த நிகழ்ச்சியை கலகலன்னு மாற்றலாம், இந்த நிகழ்ச்சியை கான்ட்ரவர்சியில் கொண்டு வந்துடலான்ட்டு ஒரு பெரிய டீமே இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த பெரிய டீம் என்ன பண்ண போகிறது? ஏன்னா மலையாளத்தில் யதார்த்தமாக அமைஞ்சது வந்து அது திட்டமிடாமல் அமைஞ்சது. இவங்க திட்டமிட்டு அதை கொண்டு வரணும்னு ஒரு முயற்சியோடு இருக்கிறாங்க. வருகிற இந்த தமிழ் பிக் பாஸ் மலையாளத்துக்கு டஃப் கொடுக்குமா இல்லது கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பாகி சித்தெரும்பாகுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.